ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மழை எல்லா பக்கமும் வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது.
ஸோ இந்த மழைக்கு நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருக்கும். நம்ம என்ன தான் பண்ணினாலும் வந்து சளி சரியாகாது. நமக்கு வந்து அந்த சளி பிடிச்ச டைமில் தான் ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த முட்டை மிளகு குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சளிக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருக்கும் போது நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியாது, டேஸ்ட்டே தெரியாது. அதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளியும் குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த முட்டை மிளகு குழம்பு செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சீரகமும் சோம்பும் நல்லா வெடித்து நமக்கு வறுபட்டு வரணும். கூடவே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. சீரகமும் சோம்பும் நல்லா வெடித்து நல்லா ஒரு மணம் வரும். நல்லா அதிலிருந்து வாசனை வரும் பொழுது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், சீரகமும் சோம்பும் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பத்து பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை வதக்கி அரைக்க தான் போகிறோம். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா வந்து வதங்கி வரணும். தக்காளி அந்த தோல் வந்து நல்லா சுருண்டு வரணும். அதே போல் வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவு வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து பல் வந்து முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து குழம்பு நல்லா திக்காக வரதுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடாகினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரியாமல் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துட்டோன்னா கடுகு வந்து கசப்பாயிடும். ஸோ கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சது ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து அதில் இருக்க அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு மிக்சி ஜார் அப்படியே லைட்டாக அலசி விட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாலாம் அலசி விட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். ஸோ குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க.
கூடவே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. உப்பு சேர்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து குறைவாக இருந்தால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இன்னொரு பக்கம் தோசைக்கல் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ண தோசைக்கல்லில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. ஒரு முட்டையை வந்து உடச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டை சேர்த்துட்டு அப்படியே விட்டுடாமல் இது போல் ஒரு கரண்டி வச்சு அந்த எல்லோ வந்து நீங்கள் உடச்சி விட்டுடுங்க. அதாவது நம்ம முட்டையோட மஞ்சள் கருவை இது போல் லைட்டாக உடச்சி விட்டுடுங்க. முட்டை வந்து ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இது போல் வந்து திருப்பி திருப்பி விடுங்க. முட்டை நல்லா திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரணும். அதே போல் முட்டை வந்து நல்லா வந்து குக் ஆகிடக்கூடாது. நமக்கு ஒரு பாதியாக தான் வந்து வெந்திருக்கணும். ஸோ இதே போல் உங்களுக்கு எந்த அளவு முட்டை வேணுமோ அந்த அளவு நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடுங்க. குழம்பு வந்து நம்ம மூடி வச்சு கொதிக்க விடும் பொழுது இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு முட்டை வேணுமோ நீங்கள் அந்த அளவு சேர்த்துக்கோங்க.
இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை வேக வச்சும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா உடச்சி ஊற்றியும் நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ முட்டை சேர்த்துட்டு அந்த முட்டை மேலே இது போல் குழம்பு வந்து கொஞ்சமாக எடுத்து மேலே விடுங்க. உடனே திருப்ப வேண்டாம். இது போல் குழம்பு வச்சு நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பணும் அப்படின்னா ஈவனாக எல்லா பக்கமும் முட்டையும் நல்லா வெந்திருக்கும். அந்த அதே டைமில் அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவு நல்லா கொதிச்சிருக்கு. நல்ல முட்டையும் வெந்து வந்திருக்கு. ஸோ குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் வந்து நீங்கள் முட்டையை திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து நல்லா ஈவனாக குக் ஆயிரும். முட்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஸோ நமக்கு சீக்கிரமாகவே இது குக் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இதை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ணுங்கள். மழைக்கு சளி பிடிச்சவங்களுக்கு, காய்ச்சலாக இருக்கவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.